ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற மார்ச் மாத பலன். வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலனை எடுங்க. இந்த மார்ச் மாசம் வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்னென்ன மாசத்துல வருது பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷமே பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. நம்ம எம்பெருமானுக்கு மகா சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு திருநாளாக இந்த சிவராத்திரி இருக்குது. இந்த மாசத்துல மெயினான ஒரு விசேஷம் இதுதான். திருவண்ணாமலையா இருக்கட்டும், அண்ணா எல்லா கோவில் சிவஸ்தலத்திலையும் பாருங்க, சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை பூஜைகள், ஹோம யாகங்கள் சிறப்பாக நடக்கும். இந்த சிவராத்திரி நம்ம மனசுக்குள்ள என்ன வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்றோமோ சிவபெருமான நமக்கு எல்லாம் வல்ல அருளை கண்டிப்பாக கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை மனசுல வச்சிருப்போம். அந்த பிரார்த்தனை பண்ணி கண் விழிச்சு சிவபெருமானுக்காண்டி இந்த சிவராத்திரியை சிறப்பா கொண்டாடுங்க. மெயினா கிராமத்தெல்லாம் பாருங்க, அந்த கருப்பர் முனீஸ்வரர் ஆலயம்லாம் பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு தான் அவங்களுடைய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இது நம்முடைய அந்த கால வழக்கமாக இது இருக்குது. சிவராத்திரிங்கிறது ஒரு முக்கியமான விசேஷமான நாட்கள். சிவராத்திரி கண் விழிக்கிறது பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் விடிய காலையில ஃபுல்லாவே கண் விழித்திருக்கணும். அதான் அந்த ராத்திரிக்குள்ள அந்த பலன். ஒரு சில பேர் சிவராத்திரி முடிஞ்சா தூங்கிடுவாங்க, அப்படி தூங்கக்கூடாது. இந்த சிவராத்திரிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாவே முழிச்சிருந்து பகலும் தூங்காம இருந்தா அந்த சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இதான் அந்த மாசத்துல அவருடைய விசேஷ காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா பங்குனி உத்தரம். இந்த மாசத்துல பங்குனி உத்தரம் எல்லா முருகப்பெருமான் கோயிலையும் பாருங்க, மிக சிறப்பாக அனுகூலமாக நடக்கும் இந்த மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு 6 முகூர்த்தங்கள் வருது, சுப முகூர்த்தங்கள். அதாவது மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தமாக வருது, 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. அடுத்து 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தமாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதியில புதன்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து 24ஆம் தேதியில ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. 27ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தங்கள் வருது. இந்த 6 முகூர்த்தங்கள் ஒரு விசேஷமான காலங்கள். இதுல சுபகாரியம் பண்றதை நம்ம எடுத்துக்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியங்கள் பண்றதுலாம் அந்த முகூர்த்தங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம். இதான் இந்த மாதத்தோட விசேஷ காலங்கள். பொதுவாக இந்த மாசத்துல எல்லாமே வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசம் எல்லாம் இல்ல இறைவனுடைய மாதமாக இந்த மாதம் இருக்குது.
எல்லாருமே இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம நிறைய பேர் ஜாதகம் எழுத திருக்கணித முறை நான் எழுதி கொடுக்குறோம். நிறைய பேர் ஜாதகம் எழுதி வாங்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் அந்த துலாம் ராசி. இதுலயுமே பாருங்க, துலா ராசியில பிறந்துட்டாவே ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த துலா ராசி. மக்களுடைய தொடர்புல இருக்கக்கூடிய ராசி துலா ராசியை சொல்றாங்க. ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா, அப்ப பொதுமக்களுடைய தொடர்புல அதிகமா இருப்பாங்க அந்த துலா ராசி என்பர்கள். நிறைய கலை இசையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க துலா ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்தா கடுமையான உழைப்பாளிகள், நல்லா உழைக்கக்கூடிய திறமை துலா ராசி என்பது நிறைய இருக்கும். ஏன்? ஏன்னா உங்க ராசியில சனி பகவான் உச்சமாகிறாருங்க. அப்ப உழைப்புக்கு உகந்த ராசி இந்த துலா ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய ராசியும் இந்த துலா ராசி தான். வரக்கூடிய கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், நிறைய அன்பு காட்டக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. நல்ல ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி துலாம் ராசி. ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. உங்க லட்சியத்தை அடையணும், இதுதான் இவங்களுடைய சிந்தனையா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை நல்லா மைண்ட்ல திங்க் பண்ணிடுவார். இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற மைண்ட் செட் இவருக்குள்ள போயிடும். கரெக்டா அந்த வேலையை செஞ்சு முடிப்பாரு. நிறைய பேர் துளராசியில பிறந்தாவே கலையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள். ஒரு ஓவியம் வரைய சொல்லுங்க, அழகா வரைவார். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. ரியல் எஸ்டேட்டு, பொதுமக்களுடைய சேவைகள் இதெல்லாமே நிறைய பண்ணக்கூடிய நபர்கள். அரசியல்வாதி, அரசாங்கம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ராசியில இந்த லக்னத்துல பிறந்தாலும் சரி இந்த தொடர்பு நிறைய இருக்கும். தன்னுடைய கணவர் மேல, தன்னுடைய மனைவி மேல நிறைய அன்பு செலுத்துவாங்க இவங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட துளராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறோம். இதை ஃபுல்லா நிறைய ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான். பிறப்பு ஜாதகத்துல என்ன திசாபுத்தின்னு பாருங்க. ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 நவகிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினைங்கிறாங்க. அது எப்போ வரும்? அந்த திசாபுத்திக்காரங்கள் வரும்போது வரும். இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் சூப்பரா இருக்கும், இந்த வயசு மட்டும் இவர் படிப்பார், இதுக்கப்புறம் படிக்க மாட்டார், படிப்பு மந்தமாயிரும்.
இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் வேலைக்கு போவாரு, வெளிநாடு போவார், ஏதோ சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன ரீசெண்டா நடக்குது தசாபுத்தியை பாருங்க. இந்த பலன் சொல்றோமா, இது உங்களுக்கு கரெக்டா தசாபுத்தி நடந்தா மேட்ச் ஆகி கரெக்டா வரும். சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் தான். ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா எடுங்க, துல்லியமா பலன் வரும். ஏன்னா துளாராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுதவும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. திருக்கணித முறைப்படி அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஒரு வாக்குப்படி இங்க வந்து பண்றோம்னா உங்களுக்கு நல்லதா கிடைக்கணும். நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்கு உள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்குள்ள வரணும். யாருமே ஒரு கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இருக்கும். அந்த நேர காலம் வரும்போது அந்த கர்ம வினையை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். இது ஒரு பொதுவான விஷயம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி நான் பொது பலன்லாம் கொண்டு போகேன். இப்ப கிரகங்கள் எங்கெங்கே இருக்கும் பாப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்கே இருக்கான் பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியில வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறார். மகர ராசியில உச்சமா சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க 5ஆம் பாவத்துல சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துல ராகு பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. மீன ராசியில 7ஆம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. 12ஆம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது கன்னிகா ராசியில ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவானும் இந்த செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 5ஆம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் கரெக்டாக மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். மற்ற கிரகம் எல்லாமே அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. ஒரே வார்த்தை தான், 5ஆம் பாவத்துல இருந்தா இந்த கிரகம் நல்லது விஷயத்தை பண்ணிடும். திரிகோண ஸ்தலத்துல இருந்தா நல்லது பண்ணணும். இதுதான் கிரக அமைப்பு. தசாபதி உங்களுக்கு நல்லா இருக்கா இதை மட்டும் பாருங்க. அங்கே தசாபதி நல்லா இல்லாம இருந்து நம்ம இந்த பலன் சொல்லும்போது ஆப்போசிட் அங்கே வந்து நிற்கும். ஏன்னா 5ஆம் பாவத்துல 1, 5, 9 நம்முடைய ஜாதகத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே அது நல்லதை பண்ணும். அது நல்ல ஸ்தானம், நல்ல நல்ல நட்சத்திரத்துல நின்று நிற்கணும் அந்த கிரகம். அதுலயும் நிறைய சுட்சுமங்கள் இருக்கு. ஒரு கிரகம் 5ஆம் பாவத்துல அந்த கிரகம் எந்த நட்சத்திரம் நிற்கிது, எந்த யோகத்துல இருக்கு பார்க்கணும். பார்த்தாதான் பலன் எடுக்கணும். சில பேருக்கு ஒண்ணு திரிகோணஸ்தானத்துல இருக்கும் எல்லா கிரகமும், ஆனா நடக்கக்கூடிய விஷயம் ஒரு தடையை கொண்டாந்து கொடுப்பாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதியை பாருங்க. ஏன்னா 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை பண்ணணும். இதான் விதி. உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, துலா ராசிக்கு என்ன பிரச்சனையா இருக்கும் சொல்லுங்க. வருமானங்கள், குடும்பத்துல செல்வங்கள் ரொம்ப குறைவா, பொருளாதார வளர்ச்சி ரொம்ப வீழ்ச்சியில போய் நிற்கும் இன்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல இருந்தார். இதுக்கு முன்னாடி சரியான ஒரு யோகத்தை கொடுக்கவே இல்லை, எல்லாமே தடை பண்ணார். வருமானத்தையும் இவருடைய நண்பர்களையும் இவருடைய கூட்டுத் தொழிலையும் இவருடைய மனைவியும் கொஞ்சம் தடை பண்ணார். இருந்திருக்கும், நிறைய பேருக்கு இருக்கணும். ஏன் வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கணும், இருந்திருக்கும். கேட்டு பாருங்க. வேலை உத்தியோகத்துல நான் சொன்ன டேட்ல இருந்து பாருங்க, கரெக்டா செப்டம்பர் மாசத்துல இருந்து எடுத்து பாருங்க. வேலை உத்தியோகம் மாறினாரா, இடம் மாத்தினாரா, இல்ல உத்தியோகம் மாத்தினாரா கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, கொடுத்த பணங்கள் சரியாக கையில கிடைக்கல, பணம் கொடுத்துட்டு ஒரு சில ஏமாற்றத்தை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இடத்துல பூமியில பிரச்சனை இருந்திருக்கும். இடத்துல பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை. நல்லா பாருங்க, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, பூர்வீக சொத்துல ஒரு கலகங்கள், குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவுகள், இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்தாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடையை கொடுத்தார் துளாராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. இனிமே இருக்குமா? இனிமே குறையும். நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரை இனிமே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் வருது. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இப்பதான் பலமாகிறாரு. அப்ப நல்லமே மாற்றம். ஏன்னா குரு பாருங்க சுக்கிரன் சாரத்தை இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து ஏழாம் பாவத்துல, சாரி சுக்கிரன் வந்து அஞ்சாம் பாவத்துல இருந்தா அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்தை அந்த குரு இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப நீங்க நல்ல யோகத்தை கொடுப்பாரு. என்ன எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லுவேன், வேலை உத்தியோகம் நிரந்தரமாக ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம் வராது. கல்வியில நல்ல அனுகூலம் கிடைக்க போகுது. படிப்பு கல்வியில கல்வி ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. வேலையும் கல்வியும் ரெண்டும் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் ஏழை இதுல ஒரு கம்பெனில நீங்க ரிசூம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் சரியாக அமையல, இன்னைக்கு நாங்க நாளைக்கு நாங்க இன்னும் வந்து அமையல சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் பாருங்க வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைச்சிரும். ஏன்னா வேலை உத்தியோக அதிபதி யாரு உங்களுக்கு? குரு பகவான். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? பரணி நட்சத்திரம். அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். எங்க இருக்காரு? ஐந்தாம் பாதத்துல இருக்காரு. எங்க பாக்குறாரு? 11ஆம் இடத்தை பாக்குறாரு. நீங்க பார்த்த வேலையோட டாப்பான வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விகள் இப்ப நல்ல ஒரு ஞாபக சக்தி உங்களுக்கு நிறைய வரும். நல்ல ஒரு உங்களுக்குள்ள ஒரு புத்திசாலி குணம் நிறைய வரும். உங்க நண்பர்கள்ட்ட பேசியிருப்பே பலருப்பே ஒரு மன பிரச்சனை இருந்திருக்கும், எல்லாமே தடைப்பட்டிருக்கும். இனிமே நல்லா இருக்கும். நீ எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சாலும் சரி இப்ப சூப்பரா இருக்கும். துளாராசி படிப்பு கல்வியை தடை பண்ணல. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, ரிசல்ட் உண்டு. அதுவும் நல்ல ரிசல்ட் அமையும். அரசாங்க வேலையில ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைச்சே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. நல்லா பார்த்துக்குங்க. கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் துளாராசி அவர்களுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு 6ஆம் பாவத்துல வேலை உத்தியோகத்துல போய் ஸ்ட்ராங்கா நின்றுட்டாருன்னா அரசாங்க வேலையை குடும்பத்துல கொண்டாட பார்ப்பார்.
அப்போ ஒரு எக்ஸாம் எழுதிட்டே மறு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா எழுதுங்க, நல்லா இருக்கும். இது தனியார் நிறுவனம் இருந்தாலும் சரி, நீங்க எழுதுங்க, கண்டிப்பா ஒரு ரிசல்ட் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய பேர் போகலாம், இதுல தடையே கிடையாது. என்னை பொறுத்த வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். இதுல தாமதத்தை கொடுக்க மாட்டார். மெயினா வீடு, இடம், பூமி கட்டுறவங்க தைரியமாக இப்ப ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பீங்க, இனிமே ஆரம்பிக்க போறீங்க. இடத்துலயே வீட்லயே பூமியிலேயே பண வருமானம் அது மூலம் வரும், இல்லை அதை கட்ட ஆரம்பிப்பீங்க, அதுல பணத்தை போட பார்ப்பீங்க. இது எல்லாமே யோகங்கள் சூப்பரா இருக்குது. மண்மனை யோகம் நல்லா இருக்குது. நல்லா பாருங்க, மண்மனை யோகம் துளாராசிக்கு உங்க மண்மனை உங்களை பார்க்கிறாரு. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. அப்ப சிறப்பான டைமை நீங்க பயணிச்சுட்டு போக போறீங்க. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம் கைக்கூடி ஒரு மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். இரண்டாவது திருமணம் அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் கண்டிப்பா. 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. இனிமே உடல் உபாதை கிடையாது. மருத்துவ செலவு இனிமே உங்களுக்கு வராது. பெருசா எந்த பாதிப்பும் வராது துளராசி என்பவர்களுக்கு. என்ன வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு நிறைய இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட pressure, high pressure, low pressure, இது மாதிரி ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா இனிமே தாக்கங்கள் இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைச்சிரும். பயப்படாம பயணிங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் இனிமே இருக்கும். எந்த ஒரு தடையிலுமே அரசியல் அதிகாரிகள்லாம் ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்க போறாங்க. அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அடுத்து லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்து கேட்கற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார் லாட்ரி யோகத்தை. அதாவது இந்த துளாராசி என்பவர்கள் லாட்ரி யோகம் தேடி அமையும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே பெண்கள் சாதிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு சாதா பண்ணக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கிறார். தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோட முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். தைரியமான நட்சத்திரம், நல்ல வீரமான நட்சத்திரம், விவேகமான நட்சத்திரம், ஒரு புத்திசாலி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா பாருங்க, ஒரு தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு குடும்பத்தை சிந்திக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்பத்து மேல தன்னுடைய மனைவி மேல தன்னுடைய கணவர் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், காக்கை யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி இவங்களுக்கு உண்டு. நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா வேலை பார்ப்பாங்க இவங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, இதுல சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரும் இவங்களை எதுவும் பேசினா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டார். இவர் லட்சியம் என்ன, அதை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய உண்டு. சித்திரத்துல பிறந்துட்டாவே இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரி நிறைய ஆசை இருக்கும். செவ்வாயா வர்றாரா, அப்ப அந்த ஆசையை நிறைய கொடுப்பார். என்னை பொறுத்தவரை உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு இந்த டைம். நல்லா பாத்துங்க. இந்த சித்திரத்துல பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். கணவன் மனைவி உணவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தை ஒரு இடத்தை மாத்த வைப்பார். தொழில ஒரு மாற்றங்கள் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அடுத்து சுவாதினத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. அது எல்லாமே அளவுக்கு அதிகமா பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய லைஃப் பாருங்க, எதுலையுமே பாருங்க, ஒரு விஷயத்தை இறங்கிட்டாலும் அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய உண்டு. இவங்களுக்கு வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ field, electrical field, electronic field எல்லாமே இருப்பாங்க இந்த சுவாதீனத்துல பிறந்துட்டாவே. இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். சுவாதியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு. லாபம் பெருங்கொண்ட பணமோ இன்கமோ லாபமோ உங்களுக்கு தேடி வருது. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி சிறப்பா இருக்கு என்னை பொறுத்தவரையும் சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாகனத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு அன்பான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், பொறுமையான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. விட்டு கொடுத்து போவாங்க. இதுலையுமே பாருங்க, விட்டு கொடுத்து போவாங்க, கெட்டு போக மாட்டாங்க இதுல பிறந்தவங்களுக்கு. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அரசாங்க வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிடும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த தொழில நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்குற யோகம் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் துளாராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.